ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான எபிசோடாக இன்றைக்கி போயிருக்கிற ஆஹா கல்யாணத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். நேற்று வந்து சூர்யா சொல்லிடுறாரு, அழகி வந்து என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யாராலையுமே வந்து நம்பவே முடியல. சித்ராக்கு தான் பயங்கர ஹாப்பியாக இருக்குது. ஆஹா, இதை நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மகாக்கு வந்து அப்படியே எதையுமே ஒரு பிரம்ம மாதிரி இருக்குது மகாக்கு, இது நிஜமா அப்படின்ற மாதிரி தான் மகாக்கு வந்து இருக்குது. ராஜலக்ஷ்மியாலேயும் இதை வந்து நம்பவே முடியல. சும்மா விளையாடாதடா, அன்னைக்கு வந்து என்னன்னா அழகிக்கிட்ட விளையாட்டுக்கு அப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா அவள் மறுபடியும் அதே வந்து உங்ககிட்ட சொல்ல சொல்லி சொன்னாளா, நீ எனக்கு தெரியும் உன்னை பத்தி, உண்மையை சொல்லு சூர்யா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு வந்து எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு நான் தான் அழகியோட அப்பான்னு மறுபடியும் சொல்றாரு. பழையர்னு ஒரு அறை விடுறாங்க ராஜலக்ஷ்மி. இதை என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியாது, இது வந்து நான் என்னால் இப்பவும் நம்பவே முடியல, நீ இப்படி ஒரு தப்பை பண்ணிருக்க, கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது, அந்த டாக்டர் சரோஜினிக்கு இப்பயே கால் பண்ணுங்க, நானே அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாருமே வந்து கால் பண்ணாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. யாரும் பண்ண வேண்டாம், நானே கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கால் பண்ணுறாங்க. ஆனால் அந்த டாக்டர் வந்து ஃபோன் எடுக்கல, அவங்க ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்க. சூர்யா இப்போ கூட ஒன்றும் இல்லை, உண்மையை சொல்லு, நீ இந்த ம இந்த அழகி வந்து உன்னோட குழந்தை இல்லைன்னு சொல்லுடா சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் சூர்யா வந்து எதுவுமே பேசாமல் இருக்காங்க. உடனே இதுதான் சாக்குன்ட்டு சித்ரா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியா கௌதம், நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து நடக்குது, இன்னைக்கு நம்ம வந்து நரிமுகத்தில் முழிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன், ஆனால் இது எல்லாமே இப்போ உனக்கு தாண்டா சாதகமாக மாறப்போகுது அப்படின்னதும், ஆமாம்மா இந்த ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்றார் கௌதம். அப்புறம் சித்ரா வந்து சொல்கிறாங்க, இது என்ன ஒரே கொடுமையாக இருக்குது, சும்மா வந்து கௌதம் ஏதாவது தும்முனா கூட இந்த வீட்டில் வந்து எல்லாரும் சேர்ந்து அவனை அவ்வளோ தப்பு சொல்லுவீங்க, இப்போ இந்த குழந்தைக்கு நான் தான் அப்பான்னு சொல்லிட்டு சூர்யா இவ்வளோ தூரம் அடித்து சொல்கிறான், ஆனால் வந்து அதை நம்பாமல் இப்படி நீ செஞ்சிருக்க மாட்ட செஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்லி சொல்கிறீங்க, கௌதம்க்கு ஒரு நியாயம் சூர்யாவுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா காயத்ரி என்ன சொல்கிறாங்க, என்ன சித்ரா நீ வந்து இப்படி வந்து பேசிட்ட, இந்த வீட்டில் வந்து அப்படி தான் நடக்கும்னு வந்து உனக்கு தெரியாதா, இந்த வீட்டில் நம்மெல்லாம் வாயவே திறக்கக்கூடாது, நம்ம சின்னதாக வாய் திறந்தா கூட அது வந்து பெரிய தப்பாக வந்து முடியும், ஆனால் இப்போ சூர்யா ஒரு பெரிய தப்பை வந்து பண்ணிட்டு வந்து நிற்கிறான், ஆனால் அவனை வந்து யாரும் எந்த கேள்வியும் கேட்காம இப்போ குடும்ப கௌரவம் போயிடுச்சுன்னு யாரும் எதுவுமே சொல்லாமல் இப்போ கூட நீ இப்படி செஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க, அதுதான் இந்த வீட்டோட நியாயம் அப்படின்னதும் உடனே வந்து ரகுவரன் வந்து திட்டுறாரு காயத்ரியை, நீ பேசாமல் இருக்க மாட்டியா, ஏற்கனவே வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இப்போ இதை நீ வந்து ஊதி விட்டு பெருசாக்க பார்க்குறியா அப்படின்னதும் நான் எதுவும் பண்ணலை, நடக்கிறத தானே சொல்கிறேன் அப்படின்றாங்க காயத்ரி. உடனே பாட்டி வந்து என்னங்க நடக்குது நம்ம வீட்டில் அப்படின்னு சொன்னதும் தாத்தா வந்து எல்லாரும் கொஞ்ச நேரம் வாயை மூடுறீங்களா, அமைதியாக இருக்கீங்களா, இது வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அதை பற்றி பேசாமல் இப்போ ஆள் ஆளுக்கு நீ பெருசா நான் பெருசான்னு வந்து காட்டிட்டு இருக்கீங்களா அப்படின்னு தாத்தா வந்து சொல்கிறாரு. உடனே ராஜலட்சுமி வந்து சொல்கிறாங்க, அவங்க பேச தானே மாமா செய்வாங்க, வாய்ப்பு கிடைக்கும் போது தானே அதை வந்து அவங்களுக்கு சாதகமாக அவங்க வந்து பேசுவாங்க, இப்போ வந்து அவ்வளோ பெரிய தப்பு தானே இவன் வந்து இப்போ செஞ்சுட்டு வந்து நிற்கிறான், என்னால் இம் இப்போவும் வந்து நம்ப முடியல, நான் இவனை அந்த மாதிரி வந்து வளர்க்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னை பாட்டி வந்து அழறாங்க. சூர்யா என்னப்பா சொல்கிற நீ, இந்த வீட்டோட அடுத்த ஆணிவேர் நீ தான் சொல்லிட்டு நானும் தாத்தாவும் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தோம், ஆனால் நீ இப்படி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாத்தாவுமே அழறாங்க. என் நம்பிக்கையே நீ இந்த மாதிரி உடையிற மாதிரி இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டு என்னால் வந்து தாங்கவே முடியல, உண்மையை சொல்லுப்பா, என்னப்பா நடந்தது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை நீங்கள் யார் வந்து எதுவும் என்னை வந்து கேட்காதீங்க, இதுக்கு மேலே அழகியோட அப்பா நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராஜலட்சுமிக்கு அந்த குழந்தைய பார்த்து கோவம் வருது. சூர்யாவோட காலை கட்டி பிடிச்சிட்டு அழகி வந்து நின்றுட்டு இருக்காங்க. இந்த எல்லா குழப்பத்துக்கும் காரணம் வீட்டுக்குள்ளார வந்து இந்த குழந்தை தானே, இனிமேல் இந்த குழந்தை ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு குழந்தைய வந்து இழுக்க போகிறாங்க ராஜலட்சுமி. உடனே சூர்யா வந்து குழந்தைய வந்து தூக்கிக்கிறாரு. தப்பு பண்ணது நான், தயவு செஞ்சு யார் எது பேசுறதா இருந்தாலும் என்னை வந்து பேசுங்க, தயவு செஞ்சு அழகியை வந்து யாரும் எதுவும் சொல்லாதீங்க, அவள் எந்த தப்புமே பண்ணல, நீங்கள் எந்த தண்டனை கொடுக்குறதா இருந்தாலும் எனக்கு கொடுங்க, தப்பு செஞ்ச நானே இந்த தண்டனையை வந்து ஏற்றுக்கிறேன், நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து சொல்கிறாங்க. ஆஹா, ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு நடக்குதுன்னு சொல்லிட்டு சித்ராக்கு ஒரே ஹாப்பியாக இருக்குது. மகாவையே பார்க்குறாங்க ஐஸ்வர்யா. மகா வந்து அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து குழந்தைய எடுத்துட்டு வெளியில் போக ஆரம்பிக்கிறாரு. யாருமே எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. ஆனால் மகா வந்து என்ன பண்ணிடுறாங்க, விறுவிறுன்னு போகிறாங்க. போயிட்டு நில்லுங்க, நீங்கள் அவ்வளோ சீக்கிரம்லாம் இந்த வீட்டை விட்டு போயிட முடியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்ததுமே அழகியை வந்து சூர்யா கிட்டேருந்து வாங்குறாங்க. அழகியை வந்து விறுவிறுன்னு வாங்கிட்டு கொண்டு போய் அவங்க ரூம்குள்ளார வந்து உட்கார வச்சுட்டு நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ மகா மகான்னு அந்த குழந்தை அழுகுது, நீ இங்கே இருன்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு வந்து வந்துடுறாங்க. என்கிட்ட நீங்கள் வந்து பதில் சொல்லாமல் இந்த இடத்த விட்டு நகர முடியாது. இத்தனை நாள் இவங்க எல்லாரையும் உங்கள் குடும்பம் குடும்பம்னு சொல்லி சொல்லுவீங்கல்ல, அவங்க யாருக்கும் நீங்கள் பதில் சொல்லக்கூட தேவையில்லை, ஆனால் எனக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும், அதுக்கு சாட்சி இந்த தாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு தாலி எடுத்து காட்டுறாங்க மகா. இத்தனை நாள் நீங்கள் எனக்கு இந்த வீட்டில் எவ்வளவோ கஷ்டத்தை வந்து கொடுத்துருக்கீங்க, எவ்வளவோ தடவை கஷ்டப்படுத்திருக்கீங்க, அவமானப்படுத்திருக்கீங்க, என் மேலே அன்பு இல்லை அப்படின்றது தெரிஞ்சும் இந்த விஷய இந்த வீட்டில் வந்து நான் எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருந்ததுக்கு ஒரே காரணம் உங்கள் மேலே நான் மலை மாதிரி வச்சுருந்த பாசமும் நம்பிக்கையும் தான். ஆனால் இன்னைக்கு அந்த நம்பிக்கையை வந்து நீங்கள் வந்து உடச்சிட்டீங்க. என் கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் இங்கேருந்து நகர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மகா, உன்கிட்ட நான் எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டாலும் அது வந்து தகும், நீ எந்த தண்டனை கொடுத்தாலும் நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு சூர்யா வந்து சொல்கிறாரு. உடனே தாத்தா வந்து சொல்கிறாரு, இருப்பா அவள் பேசுகிறாள், அவளுக்கு நீ பதில் சொல்லி தான் ஆகணும், எங்கள் யாருக்கும் பதில் சொல்ல வேணாம், ஆனால் மகாக்கு நீ பதில் சொல்லி தான் ஆகணும் சூர்யா அப்படின்ட்டு தாத்தா வந்து சொல்கிறாங்க. சித்ராவுக்கு வந்து ஆஹா இவ என்ன ட்ராமா போட போகிறா தெரியலையே அப்படின்ற மாதிரி சித்ராவுக்கு வந்து இருக்குது. சூர்யா இதோட வீட்டை விட்டு போனாதான் எல்லா அதிகாரமும் கௌதம் கையில் வரும் அப்படின்ற மாதிரி சித்ரா வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மகா வந்து கேட்குறாங்க, உங்ககிட்ட நான் வேற எதுவுமே கேட்க விரும்பல, எனக்கு வேண்டியது ரெண்டே ரெண்டு கேள்விதான், அழகி உங்க குழந்தையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவர் வந்து ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மகா அப்படியே வர்ற அழுகையை அடுக்கிட்டு, சரி அப்ப அழகியோட அம்மா எங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லுங்க, குழந்தைய மட்டும்தான் இப்போ நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, அவங்க அம்மா எங்கே, அவங்க அம்மா எங்கே, அவங்க அம்மா யாருன்றது எனக்கு வந்து தெரிஞ்சே ஆகணும். அழகிக்கு அம்மா இருக்காங்களா இல்லை அம்மாவே இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க மகா. சூர்யா வந்து இப்போ என்னை எதுவுமே வந்து கேட்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, இதுக்கு மேலே நானும் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் ஒன்று வந்து சொல்கிறேன், இத்தனை நாள் உங்கள் மேலே வச்சுருந்த நம்பிக்கையிலையும் அளவு கடந்த பாசத்தினாலையும் இந்த வீட்டாளுங்க என் மேலே வச்சுருந்த பாசத்தினாலையும் தான் இங்கே எவ்வளவோ பிரச்சனை எனக்கு வந்து கூட நான் இந்த வீட்டில் வந்து தங்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, உங்களுக்கும் எனக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்னை தேடியும் இனிமேல் நீங்கள் வரவும் தேவையில்ல. நான் இந்த வீட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு தானே அழகியோட அம்மாவை நீங்கள் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராமல் இருக்கீங்க. தாராளமாக கூட்டிகிட்டு வந்து அவங்களே வச்சுட்டு நீங்கள் வந்து வாழுங்க. இதுக்கு மேலே எனக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து வீட்டை விட்டு போகிறாங்க. போகும்போது பின்னாடியே வந்து மகா மகான்னு எல்லாரும் கூப்பிட்டு போகிறாங்க. சூர்யா வந்து எதுவுமே சொல்ல முடியாத மாதிரி தவிச்சு போய் நிற்கிறாரு. சூர்யா வந்து அவங்க அப்பாக்காக தான் இந்த பழியை அவரே ஏற்றுட்ருக்காரு. ஆனால் வந்து ராகவன் வந்து எந்த ஒரு சலனமுமே இல்லாமல் இருக்காரு. அதுதான் நம்மளுக்கு ஏன்னு சொல்லிட்டு புரியல. வந்து ராகவன்ட்ட ஏதாவது சூர்யா சத்தியம் வாங்கிட்டாரா இல்லை என்னன்னு தெரியல. அப்படியே இருந்தாலும் அவர் முகத்தில் ஒரு தவிப்பு இருக்கணும் இல்லையா? அந்த தவிப்பு கூட ராகவனோட முகத்தில் இல்லை. அவருக்கே தெரியாமல் நடந்த ஒரு விஷயமா இந்த விஷயம் சூர்யாவுக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்றதெல்லாம் இனி அடுத்து வர எபிசோட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் ஒன்று, இந்த விஷயத்தை கோடீஸ்வரி அப்படியே விட்டுற மாட்டாங்க. உண்மை என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்க. அது வரைக்கும் நம்மளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.